நம்ம தேனி மாவட்டம் சின்னமனூர்ல வந்து நம்ம ஏரசாபூர் ரோட்ல வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து அவங்க ஒரு தையல் மிஷின் வச்சு தச்சுக்கிட்டு அவங்க வவுத்தையும் பார்த்து அவங்க ஃபேமிலியும் பார்த்து ஒரு 100 பேருக்கு அன்னதானம் மாதிரி வார வாரம் டெய்லி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து இந்த தச்சையில அந்த பாதையில வந்து நமக்கு ஒரு பெரிய ரொம்ப பெருமையா இருக்கு. இது எப்போ ஆரம்பிச்சீங்க
இந்த கடை ஒத்தி வாங்கி இங்கே வச்சு தச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் அன்னதானம் பண்ணணும்.
இந்த தையல் வருமானம்?
நான்
vallalar மொழியில் தையல் வருமானம் போக இதை உங்களையும் பார்த்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு இதையும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
vallalarஐ வணங்குறேன். வள்ளல் பெருமான் வழி சொல்கிறேன்.
ஆ சரி, ஆ சார் சரிம்மா.
அதனால நான் அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இது எப்படிம்மா வாரத்துக்கு கொடுப்பீங்களா இல்லை?
நேற்று கூட பண்ணேன் ஐயா, நேற்று பண்ணேன், இன்னைக்கு பண்ணுறேன்.
சரிம்மா சரி,
அமாவாசை பௌர்ணமிக்கு ரெகுலராக பண்ணிடுவேன்.
ஒன்று கம்பல்சரி பண்ணிடுவாங்க. சரி சரிம்மா.
அது இல்லாமல் இடையில எனக்கு நல்ல நாள் திங்க நாள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அதுன்னு வர்றப்பெல்லாம் பண்ணிக்கிறேன்.
இது போக உங்களுக்கு வேற யாரும் வருமானம் கொடுத்தது சப்போர்ட் பண்றாங்களா?
அந்த தங்கச்சி மாதிரி இருக்கிறவங்க 50 100 ஏதாவது கொடுப்பாங்க.
தெரிஞ்ச கொஞ்சம் கொடுத்து பண்றாங்க. சரிம்மா
அதை வேணான்னு சொல்ல மாட்டேன். வாங்கி இந்த டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன்.
சரிம்மா சரிம்மா சரி ஓகே சரிம்மா.
அது கூட நான் வேலை செய்கிறது, பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குங்க.
இப்போ இது இந்த
நான் இதுக்கு முன்னாடி வந்து பாடுபட்டேன், பிள்ளைகளை வளர்த்துட்டோம். இப்போ பிள்ளைகளாம் செட்டில் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இன்னி வேலை செய்கிறத வச்சு இது செய்யணும்னு என் ஆயுசுல என்னால் முடியும் தண்ணி செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை.
நம்ம இருக்க தண்டி நமக்கு வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு சரிம்மா.
இன்னைக்கு தேங்காய் சாதமும் உளுந்த வடையும் போட்டு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம்னு கொண்டு போய் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரலாம்னு.
ஜிஎஸ் கொண்டு போறீங்க. சரிம்மா சரிம்மா. எல்லாம் ஓகே சரிம்மா சரிம்மா. உங்களுக்கு நல்லபடியாக அது மென்மேலும் வளர்றதுக்கு உங்களுக்கு உங்களால் முடிஞ்சா பண்றீங்க.
ஆமாய்யா,
கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு நல்லபடியாக அடுத்து மென்மேலும்
அது நம்மளால எதுவுமே ஆகலையா, நம்மளா எதுவும் செய்யவும் இல்லை. இறைவன் வழி.
உங்களுக்கு நம்ம சப்போர்ட்ல இருந்து நம்ம சைடில் வீடியோல இருந்து உங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துறோம். உங்களுக்கு எதனாலும் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
சரிங்க
அவங்களால முடிஞ்சா கொடுத்து நம்மளால சைட்ல இருந்து உங்களுக்கு கொடுத்து வந்து முடிச்சுட்றோம் நாங்கள்.
சரிங்க சரி.
சரிங்களாம்மா?
5 ரூபா கொடுத்தாலும் வாங்காம இருக்க மாட்டேன், வாங்கி அதில் போட்டு வச்சிருவேன்.
ஆ சரி, வச்சுக்கோங்க.
அது மீறி நீ கூட நீ கூடன்னு வற்புறுத்தவும் கூட.
நாளைக்கு உங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் நாங்கள் நம்ம சைட்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறோம்.
சரியா சரி. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் அல்ல வல்லான் தனையே ஏற்று. குருவே துணை, குருவே சரணம், குருவே எல்லாம்.